சொல்ல போனால் நான் ஏன் ஜகபர் அலி அந்த நிகழ்வை சொல்லுகிறேன் என்று சொன்னால், தமிழகத்தில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கான பாதுகாப்பு இன்மையை நான் குறிப்பிடுவதற்காக நான் சொல்லுகிறேன். நெல்லையிலே கூட அந்த வக்ஃப் சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக ஜாகிர் ஹுசேன் என்பவர் போராடுகிறார். அவர் காவல்துறையிலே பணியாற்றிய, அதுவும் முன்னாள் முதலமைச்சரிடத்திலே பணியாற்றிய ஒரு அலுவலர் என்று சொல்லப்படுகிறது. என்னை கொல்லப் போகிறார்கள் என்று அவர் வீடியோ போட்டதற்கு இரண்டு நாளுக்கு பிறகு கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் நாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி சிந்திக்க வேண்டும். இது அரசியல் அல்ல, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த சமூகம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. எனவே மிக மோசமான ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இந்த சமூக செயற்பாட்டாளர்களுக்கு, போராளிகளுக்கு இருக்கிறது. இது எனக்காக மட்டுமே நான் பேசவில்லை, இவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? மிக வருத்தமாக இருக்கிறது. இங்கே கள்ளச்சாராயத்தால் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு லட்சக்கணக்கிலே கொடுக்கக்கூடிய தமிழக அரசு ஒரு மண்ணை காத்த சமூக சொத்தாக இருக்கக்கூடிய, தேசத்தினுடைய சொத்தாக இருக்கக்கூடிய அந்த கனிம வளத்தை பாதுகாப்பதற்காக போராடி இழந்திருக்கக்கூடிய ஒரு எளிய இஸ்லாமிய குடிமகன், அவருடைய குடும்பம் இன்றைக்கு நிராயுத நிலையிலே இருக்கிறது. இன்றைக்கு அவர்களிடத்திலே அவர்கள் மூன்று பிள்ளை, இரண்டு பெண் பிள்ளை, ஒரு மகன் என்று சொல்லுகிறார்கள், வறுமை நிலையிலே இருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு அவர் அந்த அந்த கொல்லப்பட்ட ஜவஹருக்கு எந்த இழப்பும் இழப்பீடும் அளிக்காதது வருத்தத்துக்குரியது என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.